வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு விசேட அறிவுறுத்தல். முல்லைத்தீவு குமுணமுனை கொற்றுக்கிணத்து பிள்ளையார் ஆலய கேணியில் செல்ஃபி எடுக்கச் சென்ற இரு மாணவிகள் தவறி விழுந்த நிலையில் உயிரிழந்துள்ளனர். சிறையில் வேலைக்கு அமர்த்தப்பட்டுள்ள மஹிந்தானந்த மற்றும் நளின் பெர்னாண்டோ. யூஎன் சான்றிதழை பெற்ற அகதிகள் எந்த சந்தர்ப்பத்திலும் சொந்த நாட்டுக்கு திரும்ப முடியும், சுமந்திரன் வலியுறுத்து. தமிழ்நாட்டுக்கு அகதியாக சென்று நாடு திரும்பிய போது விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்ட நபரின் விடுதலை குறித்து ஆராய்ந்து வருவதாக வெளிநாட்டு அலுவலர்கள் பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்துள்ளார். பிரதி அமைச்சரின் திருகோணமலை மாவட்ட காரியாலயத்தில் நடத்த ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கையை விட்டு வெளியேறி அகதி அந்தஸ்துடன் தமிழ்நாட்டில் தஞ்சமடைந்த நிலையில் அண்மையில் இலங்கைக்கு வருகை தந்த ஒருவரை குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டமை தொடர்பாக சமூக வலைதளங்களில் பலர் கோணங்களில் பேசப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக மேலும் கருத்து தெரிவித்துள்ள அருண் ஹேமச்சந்திரா, வெளிநாடுகளுக்கு சென்று அங்கு அகதி அந்தஸ்து கோரும் எம் நாட்டவர்கள் மீண்டும் நாடு திரும்புவதை நாம் வரவேற்கின்றோம். குறித்த விடயம் தொடர்பில் பரிசீலனை செய்வதற்கு நாம் கலந்துரையாடி வருகின்றோம். அதற்கு தேவையான சட்ட மூலங்கள் தொடர்பில் ஆராய்ந்து வருகிறோம். வெகு விரைவில் அது தொடர்பிலான அறிவித்தல் வெளியிடப்படும். மேலும் கைது செய்யப்பட்ட குறித்த நபரது விடுதலை தொடர்பிலும் ஆராய்ந்து வருவதுடன் அதற்கான பொறிமுறை குறித்தும் கவனம் செலுத்தப்படும் எனவும் அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். குழந்தைகளிடையே காய்ச்சல், சிக்கன்குனியா, டெங்கு போன்ற நோய்கள் அதிகரித்து வருவதாக லேடி ரிஸ்வே குழந்தைகள் மருத்துவமனையின் சிறப்பு மருத்துவர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். தற்போது நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக இந்த நோய்கள் அதிகரித்துள்ளதாகவும் வைத்தியர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்படி நுளம்பு பெருகும் இடங்களை அழிப்பதில் அனைவரும் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். டெங்கு மற்றும் சிக்கன்குனியா அறிகுறிகளுடன் குழந்தைகள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் டெங்கு ஆபத்தானது என்றும் சிக்கன்குனியா உள்ள குழந்தைகள் நோய்வாய்ப்பட்ட பிறகு பல மாதங்களுக்கு மூட்டு வலியால் அவதிப்படுவார்கள் என்றும் சிறப்பு மருத்துவர் கூறியுள்ளார். கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் வயதானவர்களுக்கு சிக்கன்குனியா ஏற்பட்டால் அது ஆபத்தானது என்றும் இந்நிலை கர்ப்பிணி தாய்மார்களுக்கு பிறக்கும் குழந்தையை பாதிக்கலாம் என்றும் நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். இந்த நாட்களில் இன்ஃபுளுவன்சா நோயாளிகள் அதிகரித்து வருவதாகவும் இந்த நோய் குழந்தைகள் மத்தியில் வேகமாக பரவக்கூடும் என்பதாலும் பொதுமக்கள் கவனம் செலுத்துமாறும் சிறப்பு மருத்துவர் தீபால் பெரேரா மேலும் வலியுறுத்தியுள்ளார். அமைச்சரவை மறுசீரமைப்பின் போது பிரதமர் பதவிக்கு அமைச்சர் பிமல் ரத்நாயக்காவின் பெயரை மக்கள் விடுதலை முன்னணி பரிந்துரைத்துள்ளதாக பிரிதுவிலகெர உரிமைய கட்சியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான உதயன் கம்பன்பில தெரிவித்துள்ளார். சமகால அரசியல் நிலவரம் தொடர்பில் தனியார் ஊடகத்துடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்துள்ள அவர், அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து 6 மாதங்கள் நிறைவடைந்துள்ளன.
இந்த 6 மாத கால பயிற்சியை அடிப்படையாக கொண்டு அமைச்சரவையை கூட்டு விருப்பத்துடன் மறுசீரமைப்பதற்கு உத்தேசித்துள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சபை முதல்வராக பாராளுமன்றத்தில் செயற்படும் விதம் குறித்து எதிர்க்கட்சிகள் மாத்திரமல்ல பாராளுமன்ற உயர் அதிகாரிகளும் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளார்கள். மக்கள் விடுதலை முன்னணிக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் இடையிலான பனிப்போர் தீவிரமடைந்துள்ளது. இந்த அரசாங்கத்தின் தேசிய மக்கள் சக்தியின் ஆதிக்கத்தை கொண்டுள்ளதை மக்கள் விடுதலை முன்னணியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் எதிர்த்து வருகின்றார்கள். இவ்வாறான ஒரு பின்னணியில் தான் அமைச்சரவை மறுசீரமைப்பு குறித்து அவதானம் செலுத்தப்பட்டு பிரதமர் பதவிக்கு அமைச்சர் பிமல் ரத்நாயக்காவின் பெயர் முன்மொழியப்பட்டுள்ளது. அதற்கு அமைச்சர்களான சுனில் ஹெந்தினெத்தி மற்றும் லால்காந்த் ஆகியோருக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளார்கள். இதனால் தான் அமைச்சரவை மறு பரிசீலிப்பு என்பதொன்று இல்லை என்று இவர்கள் குறிப்பிட்டுக் கொள்கிறார்கள் என உதயன் கம்பன் பிளவேலம் தெரிவித்துள்ளார். கடுங்காவல் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகே மற்றும் முன்னாள் வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோ ஆகியோர் வெலிக்கடை சிறைச்சாலையில் அச்சிடும் பிரிவில் பணிபுரிய நியமிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட கைதிகளும் கொலை மற்றும் பாலியல் வன்கொடுமை குற்றவாளிகளும் அடைக்கப்பட்டுள்ள சிறைச்சாலையில் சேப்பல் பிரிவில் பிரதான பிரிவில் இருந்து இருவரும் ஒன்றாக வைக்கப்பட்டுள்ளார்கள். அரசுக்கு 53 மில்லியன் ரூபாய் இழப்பை ஏற்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட பின்னர் உயர்நீதிமன்ற விசாரணைக்கு நீதிமன்றத்தால் பெர்னாண்டோவிற்கு 20 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் அரசுக்கு 53 மில்லியன் ரூபாய் இழப்பை ஏற்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட உயர் நீதிமன்ற விசாரணையில் பெர்னாண்டோவுக்கு 25 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் போது சதோசா மூலம் கரம் போட்டுகளையும் செக்ஸ் போட்டுகளையும் இறக்குமதி செய்து கழகங்களுக்கு விநியோகித்ததாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. மேன்முறையீட்டு ஆவணங்களை தயாரிப்பதற்காக தீர்ப்பின் சான்றிதழ் அளிக்கப்பட்ட நகலுக்காக காத்திருந்ததாக அவர்களின் வழக்கறிஞர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. லாஃப் சமையல் எரிவாயுவின் விலையில் ஜூன் மாதம் எந்த திருத்தமும் மேற்கொள்ளப்பட மாட்டாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. லாப் நிறுவனத்தின் பணிப்பாளர் கலாநிதி நிரோஷன் பி பீரிஸ் இதனை தெரிவித்துள்ளார். இறுதியாக ஏப்ரல் மாதத்தில் லாப் சமையல் எரிவாயுவின் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. 12.5 கிலோகிராம் சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை 420 ரூபாயால் அதிகரிக்கப்பட்டுடன் 5 கிலோகிராம் சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை 168 ரூபாயால் அதிகரிக்கப்பட்டது. அதற்கமைய 12.5 கிலோகிராம் சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை 4100 ரூபாயாகவும் 5 கிலோ சமையல் எரிவாயுவின் விலை 1645 ரூபாயாகவும் காணப்படுகிறது. அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகள் உயர்ஸ்தானியருடைய சான்றிதழ்களை பெற்றவர்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் தங்களது சொந்த நாடுகளுக்கு திரும்ப முடியும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
இந்தியாவின் தமிழகத்தில் அகதியாக பல சதாப்தங்களாக தஞ்சமடைந்திருந்த ஒருவர் மீண்டும் இலங்கைக்கு திரும்பிய நிலையில் கைது செய்யப்பட்டமை தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். 75 வயதான அவர் பலாலி விமான நிலையத்தில் வைத்து கடந்த 29ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். இந்த விடயம் தொடர்பில் முன்னதாக தமது எக்ஸ் பக்கத்தில் பதிவொன்றை இட்டிருந்த சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க, சட்டப்பூர்வமற்ற வழியில் நாட்டை விட்டு வெளியேறுபவர்களை கைது செய்ய பயன்படுத்தப்படும் சட்டத்தின் கீழ் அந்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் மட்டக்களப்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்த இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன், அகதிகளுக்காக ஐக்கிய நாடுகள் உயர்ஸ்தானியுடைய சான்றிதழை பெற்ற ஒருவர் மீண்டும் நாடு திரும்பும் போது அவர் இவ்வாறு நாட்டை விட்டு வெளியேறினார் என்ற கேள்விக்கு இடமில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். மழையுடனான காலநிலையை அடுத்து ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக களுகங்கையில் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதுடன் அதனால் மில்லகந்த பகுதியில் பாரிய வெள்ளப்பெருக்கும் ஏற்பட்டுள்ளது. எனவே ஆறுகளை அண்டியுள்ள தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். இதேவேளை மழையுடனான வானிலையை அடுத்து நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டமும் உயர்வடைந்துள்ளது. நேற்று பிற்பகல் முதல் மேல் கொத்தமலை நீர்த்தேக்கத்தில் வான்கதவு ஒன்று திறக்கப்பட்டுள்ளதாக நுவரெலியா மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. எனவே நீர்த்தேக்கத்தை அண்மித்த தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். குமுணுமுனை கொற்றுக்கிணத்து பிள்ளையார் ஆலய கேணியில் செல்ஃபி எடுப்பதற்காக இரு மாணவிகள் நேற்றைய தினம் சென்றுள்ளார்கள். இதன்போது இருவரும் தவறி கேணிக்குள் விழுந்துள்ளார்கள். இதனையடுத்து இருவரும் மீட்கப்பட்டு மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார்கள். உயிரிழந்த இரு மாணவிகளும் பூதன்வயல் மாமுல பகுதியில் வசிக்கும் தரம் 10 கல்வி கற்கும் மாணவிகள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறித்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சட்டப்பூர்வமற்ற வழிகளூடாக நாட்டை விட்டு வெளியேறியவர்களை கைது செய்ய பயன்படுத்தப்படும் சட்டத்தின் கீழ் தான் தமிழ்நாட்டு அகதி முகாமிலிருந்து தாயகம் திரும்பியவர்களை கைது செய்யப்படுவார்கள் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டுக்கு அகதியாக சென்று நாடு திரும்பிய 74 வயதாய சின்னையா சிவலோகநாதன் கைது செய்யப்பட்டு விளக்குமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை தமிழ் மக்கள் மத்தியில் பாரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் குறித்த கைது தொடர்பில் சமூக ஊடக பதிவில் கருத்து வெளியிடுகையிலேயே பிமல் ரத்நாயக்க இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் அவர் தெரிவிக்கையில், சட்டப்பூர்வமற்ற வழிகளூடாக நாட்டை விட்டு வெளியேறியவருக்கு எதிராக பயன்படுத்தப்படும் சட்டத்தின் அடிப்படையிலேயே தமிழக அகதி முகாமிலிருந்து நாடு திரும்பிய நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். தொடர்பட்டவர்கள் இது குறித்து செயற்பட்டிருந்தால் யுத்தத்தின் பின் இந்த சட்டத்தை மாற்றியிருக்கலாம். அமைச்சர் ஆனந்த விஜயபாலவுடன் கதைத்தேன். அவர் இந்த சட்டத்தை மாற்றுவதற்காக தெரிவித்துள்ளார். இது அரசாங்கத்தின் கொள்கை அல்ல. நாட்டின் பழைய சட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. நானும் அமைச்சர் சந்திரசேகரும் 2007 2008 அந்த அகதி முகாம்களுக்கு பயணம் மேற்கொண்டிருந்தோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக 14 மாவட்டங்களைச் சேர்ந்த 140 பிரதேச செயலக பிரிவுகளில் 2757 குடும்பங்களைச் சேர்ந்த 10,270 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்துள்ளார். பெய்து வரும் பலத்த மழையை கருத்தில் கொண்டு நாடு முழுவதும் உள்ள பல நீர்த்தேக்கங்களில் பல வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இதற்கிடையில் நிலவும் சூழ்நிலையில் 4 மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுவிக்க தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் நேற்று நடவடிக்கை எடுத்துள்ளது. காலி, கண்டி, கேகாலை, நுவரேலியா மற்றும் இரத்தினபுரி மாவட்டங்களில் பல பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் கலாநிதி வசந்த சேனாதீர தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி பூநகரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தம்புராய் குளத்தை அண்டிய பகுதியில் நேற்று மாலை மோட்டார் சைக்கிளில் பயணித்த இளைஞர் மீது சிலர் வாள்வெட்டு தாக்குதலை நடத்தியுள்ளார்கள். வாள்வெட்டு தாக்குதலுக்கு இலக்கான இளைஞர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த நபர் பூநகரி செம்பங்கொற்று பகுதியைச் சேர்ந்தவர் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் பூநகரி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இத்துடன் இன்றைய காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.